அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. நம்ம இன்றைக்கி கிட்ஸுக்கு ஃபேவரேட்டான மாங்காய் சோறு செய்ய போகிறோம். இது ஒரு Lunch box receipe. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு சுண்டுன்னு சொல்லுவாங்க, இதால் பாதி அளவு அரிசி எடுத்திருக்கேன். எந்த அளவு அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு மாங்காய் துருவி வச்சுக்கணும். தோல் சீவிட்டு கிரேட்டரால் துருவி வச்சுருக்கேன். இப்போ அரிசி களைஞ்சிட்டேன் நான். ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் மதியம் சாப்பிடும்போது சோறு சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போது 1.5 டம்ளர் அதால் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். இப்போ சோறு வெந்துட்டுருக்க நேரத்தில் நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் உடச்ச கடலை, நிலக்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சிகப்பு மிளகா ஆட் பண்ணிடலாம். சீரகம் அரை ஸ்பூன். சீரகம் பிடிக்காட்டி பசங்களுக்கு போட தேவையில்லை, தூளாக இல்லாட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனோட நுனியில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். துருவி வச்ச மாங்காவை போட்டுட்டு இதை கொஞ்சம் கிளறிக்கலாம். உங்களுக்கு பிடிக்குன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாக்கா லெமன் சோறு மாதிரி ஆகிடுங்கிறதுக்காக நான் சேர்க்கல. கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ சாப்பாடு கிளறிட வேண்டியதான். இப்போ சோறு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம தாளித்து வச்ச மாங்காயில் இதை சோறை போட்டு நல்லா கிளறிக்க வேண்டியதான். இது கிட்டத்தட்ட Lemon rice மாதிரி தான் இருக்கும். ஆனால் மாங்காவோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட இப்போ சீசன் தான், மாங்காய் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிளறியாச்சு நம்ம நல்லா. அதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான். மாங்காய் சோறு, உருளைக்கிழங்கு, கொஞ்சோண்டு குக்கும்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.